بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள், பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் சஜிதாவுடைய ஆயத்தை ஓதினால் ஓதி அவர்கள் சஜிதா செய்ய சஜிதா செய்யாத போது ஃபஹல் ஃபிதாலிக ஹரஜுன், அது அவர்கள் மீது குற்றமா என்ற கேள்வியோடு அவர்களுடைய உரிமையிலே சுஜூது ஏற்றமா அல்லது சுஜூ செய்யாதிருப்பது ஏற்றமா என்று முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலாக லைஸ ஃபிதாலிக ஹரஜுன், அதில் எவ்விதமான குற்றமும் இல்லை. ஏனென்றால் லிஅன்ன சுஜூத திலாவத்தி லைஸ அம்ரன் வாஜிபன், திலாவத் சுஜூது திலாவத் அது கட்டாயம் அவசியமற்றது, அது நபி வழி சுன்னா. இன் ஃபாலஹு இன்சான் ஃப அஃதல், ஒரு மனிதன் அதை செய்தால் அது ஏற்றமானது. வைல்லம் யஃஅல்ஹு ஃபலா ஹரஜ அலைஹி, அதை செய்யாத போது அதில் எவ்விதமான தவறும் கிடையாது, குற்றம் கிடையாது. அம்மா அம்மா ஃபஅலஹு மஅ தலபா அம்மா ஃபிஅலுஹு மஅ தலபா, ஓதிய மாணவர்களோடு சேர்ந்து மற்ற மாணவர்கள் சஜிதா திலாவா செய்வது அது சில வேளை இருப்பவர்களுக்கு இடையூறாக சொல்லப்படுகின்ற விடயங்களை கேட்க முடியாத அளவுக்கு சத்தமும் வேறு பல சிந்தனை கலப்படங்களும் ஆகிவிடும். அதனால் அவர்கள் பாடத்தையே அது துண்டித்துவிடும். சில வேளைகளில் சில வேளை அது விளையாட்டாக சிரிப்பாக ஆகிவிடும். இந்த சந்தர்ப்பத்திலே ஃபலௌலா அல்லா யஃஅல தாலிக, இப்படியான நிலைப்பாடு இருக்குமேயானால் அதை செய்யாதிருப்பதுதான் ஏற்றம்.
மாணவர்கள் பள்ளியிலேயோ அல்லது வேறு இடங்களிலேயோ இருந்தா இருந்து வகரால் காரி ஒரு ஓதக்கூடிய ஒருத்தர் ஓதினால் சஜிதத்தன் ஒரு சஜிதாவுடைய வசனத்தை ஓதினால் ஓதி அவர் சஜிதா செய்கின்ற பொழுது அவர்களோடு இருப்பவர்களும் சஜிதா செய்வார்கள். கானஹாதா தையிபன், இது நல்ல விடயம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.